தலைப்பு: ஷிவானியின் இதயம் கனிந்த பயணம். படி 1. ஷிவானியின் மனதை கவரும் பயணம் ஒரு புதிய ஆரம்பம். மும்பையின் பரபரப்பான தெருக்களில் 20 வயதான ஷிவானி தனது குடும்பத்திற்குச் சொந்தமான அனைத்தையும் இழக்கும் கடுமையான யதார்த்தத்துடன் போராடுவதைக் கண்டார். நீதிமன்றத்தின் தீர்ப்பு அவர்களின் சொத்துக்களை பறித்தது. அவளுடைய தந்தையின் சிறைவாசம் அவர்களின் துரதிர்ஷ்டத்தை மேலும் கூட்டியது. வீடு அல்லது நிதி உதவி இல்லாமல் ஷிவானி உயிர் பிழைப்பதற்கான ஒரு கடினமான தேடலை தொடங்கினார். வேலை தேடுவதில் உறுதியாக இருந்த அவள், நிச்சயமற்ற நிலை இருந்தபோதிலும் தன் உறுதியை அசைக்காமல் நகர வீதிகளில் அலைந்தாள். இதற்கிடையில் தெற்கு மும்பையின் வசதியான சுற்றுப்புறத்தில் ஒரு காலத்தில் துடிப்பான பல பில்லியனராக இருந்த அஸ்வின், இப்போது ஒரு பேரழிவுகரமான விபத்தின் காரணமாக சக்கர நாற்காலியில் ஒதுங்கி தனது சொந்த பேய்களுடன் போராடினார். அவரது ஒரு காலத்தில் வசீகரமான வாழ்க்கை இப்போது உடல் வரம்புகள் மற்றும் உணர்ச்சி கொந்தளிப்பால் மறைக்கப்பட்டுள்ளது. உதவிக்காக விரக்தியடைந்த அஸ்வினின் குடும்பம் ஒரு பராமரிப்பாளருக்கான விளம்பரம் ஒன்றை வெளியிட்டது. வேட்பாளர் குறைந்தது 30 வயதுடையவராக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டது. ஷிவானி தனது இளமை துடிப்புடனும் தளராத உறுதியுடனும் தன் தலைவிதியை மாற்றிக்கொள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வாள் என்று அவர்களுக்கு தெரியாது. ஷிவானி தன்னை வயது முதிர்ந்தவராக தோன்றும்படி மாறுவேடமிட்டு, தனக்கு காத்திருக்கும் சவால்களை பற்றி அறியாமல் ஒரு அனுபவமிக்க பராமரிப்பாளராக காட்சியளித்தார். அஸ்வினை சந்தித்தவுடன் அவள் விரோதமும் வெறுப்பும் அடைந்தாள். அவனுடைய கசப்பு அவன் உணர்ந்த வலி மற்றும் விரக்திக்கு எதிரான கவசம். அஸ்வினின் ஆரம்ப குளிர்ச்சியால் துவண்டுவிடாமல், ஷிவானி தன் கடமைகளை இரக்கத்துடனும் அர்ப்பணிப்புடனும் அணுகினாள். அவளது உண்மையான இரக்கம் அஸ்வினின் இதயத்தைச் சுற்றியுள்ள பனியை மெதுவாக கரைத்தது. அவனது விரக்தியின் மத்தியில் நம்பிக்கையின் தீப்பொறியை பற்றவைத்தது. நாட்கள் வாரங்களாக மாற, ஷிவானியின் இருப்பு அஸ்வினின் சோம்பேறித்தனமான உலகத்திற்கு வெளிச்சம் தந்தது. அவர்களின் வேறுபாடுகள் இருந்தபோதிலும், பரஸ்பர புரிதல் மற்றும் பகிரப்பட்ட போராட்டங்களின் அடிப்படையில் ஒரு பிணைப்பு உருவாகத் தொடங்கியது. அவர்களின் வளர்ந்து வரும் தொடர்பின் மத்தியில், ஷிவானியின் உண்மையான அடையாளம் ஒரு ரகசியமாகவே இருந்தது. அவளது இளமை குற்றமற்ற தன்மை முதிர்ச்சியின் முகப்பில் மறைந்திருந்தது. ஆனாலும் அவர்களது நட்பு ஆழமானதால் அஸ்வினால் அவளிடம் ஏதோ ஒரு விசேஷத்தை உணராமல் இருக்க முடியவில்லை. ஷிவானியின் வருகை எதிர்பாராத திருப்பங்களும் திருப்பங்களும் நிறைந்த பயணத்தின் தொடக்கத்தை குறித்தது அவர்களுக்கு தெரியாது.
ஒன்றாக, அவர்கள் வாழ்க்கையின் சிக்கல்களை வழிநடத்துவார்கள், ஒவ்வொரு அடியும் பழைய காயங்களை குணப்படுத்துவதற்கும், அன்பு மற்றும் நெகிழ்ச்சியின் உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிப்பதற்கும் அவர்களை நெருக்கமாக கொண்டுவருகிறது. பரபரப்பான நகரத்தின் மீது சூரியன் மறையும் போது, ஷிவானி மற்றும் அஸ்வினின் பின்னிப்பிணைந்த விதிகள் நம்பிக்கை, மீட்பு மற்றும் மனித இணைப்பின் மாற்றும் சக்தி ஆகியவற்றின் மறக்க முடியாத கதைக்கு களம் அமைத்தது. படி 2. நட்பின் பந்தங்கள். அஸ்வினின் ஆடம்பரமான வீட்டின் அமைதியான எல்லையில், ஷிவானியின் இருப்பு அரவணைப்பு மற்றும் தோழமையின் புதிய உணர்வை கொண்டு வந்தது. அவர்கள் எதிர்கொண்ட சவால்கள் இருந்தபோதிலும், அவளது அசைக்க முடியாத ஆவி அஸ்வினின் இதயத்தில் நம்பிக்கையை தூண்டியது. நாட்கள் வாரங்களாக மாறியதும், ஷிவானியின் உண்மையான அக்கறையும் கருணையும் படிப்படியாக அஸ்வினின் பாதுகாப்பில் இருந்து விலகின. அவன் அவளது சகவாசத்தில் ஆறுதல் கண்டான். அவனது தனிமையின் அமைதியின் நடுவே அவளது சிரிப்பு ஒரு மெல்லிசை. பகிரப்பட்ட உரையாடல்கள் மற்றும் பிரதிபலிப்பு அமைதியான தருணங்கள் மூலம், ஷிவானியும் அஸ்வினும் தங்களுடைய வேறுபாடுகளைக் கடந்து ஒரு பிணைப்பை உருவாக்கினர். ஒருவருக்கொருவர் முன்னிலையில் அவர்கள் ஆறுதலையும் புரிதலையும் கண்டனர். அவர்களின் ஆத்மாக்கள் நட்பின் நுட்பமான நடனத்தில் பின்னிப்பிணைந்தன. ஆயினும்கூட, அவர்களின் மலர்ந்த தோழமையின் மேற்பரப்பின் கீழ் சொல்லப்படாத உணர்ச்சிகள் நீடித்தன. அவர்களின் இதயங்கள் இன்னும் எதையாவது ஏங்குகின்றன. ஷிவானியின் மீது பெருகிய நேசத்தை அஸ்வினால் மறுக்க முடியவில்லை. அவள் அன்றைய தினம் கிளம்பிச் சென்ற பிறகு அவளது சிரிப்பு அவனது மனதின் தாழ்வாரத்தில் எதிரொலித்தது. இதற்கிடையில், ஷிவானி அவளால் விளக்க முடியாத வழிகளில் அஸ்வினிடம் ஈர்க்கப்பட்டாள். துன்பங்களை எதிர்கொள்ளும் அவனது நெகிழ்ச்சி, அவனுடைய சொந்த வலி இருந்தபோதிலும் அவனுடைய தளராத இரக்கம், அவள் நினைக்காத விதங்களில் அவள் இதயத்தை தொட்டது. அவர்கள் வளர்ந்து வரும் உறவின் சிக்கல்களை வழிசெலுத்தும்போது, ஷிவானியின் ரகசியம் அவளது கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் கண்டுபிடிப்பு பற்றிய பயம் பெரிதாக தோன்றியது. அவர்களுக்கு இடையே அவர்கள் பின்னியிருந்த நம்பிக்கையின் பலவீனமான இழையை அவிழ்த்துவிடும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது. ஆனாலும், நிச்சயமற்ற நிலையில், அஸ்வினின் அசைக்க முடியாத ஆதரவில் ஷிவானி ஆறுதல் கண்டார். அவளுடைய வலிமை மற்றும் நெகிழ்ச்சியின் மீதான அவனது நம்பிக்கை. எதிர்காலம் எப்படி இருந்தாலும் அதை அவர்கள் ஒன்றாக எதிர்கொள்வார்கள் என்பதை அறிந்திருந்தும், அவளது பயத்தை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் தைரியத்தை அவளுக்கு அளித்தது. சூரியன் அடிவானத்திற்கு கீழே மூழ்கியதும், தொடுவானத்தில் தங்க நிற சாயலை வீசியது. ஷிவானி மற்றும் அஸ்வினின் பிணைப்பு தொடர்ந்து ஆழமடைந்தது.
அவர்களின் இதயங்கள் நட்பு மற்றும் அன்பின் திரைச்சீலையில் பின்னி பிணைந்தன. அவர்களின் ஆன்மாவின் துணிச்சலைச் சோதிக்கும் திருப்பங்களும் திருப்பங்களும் நிறைந்த அவர்களின் பயணம் இப்போதுதான் தொடங்கியது என்பது அவர்களுக்கு தெரியாது. படி 3. உண்மைகளை வெளிக்கொணரும். நாளுக்கு நாள் ஷிவானி மற்றும் அஸ்வினின் பந்தம் வலுப்பெற்றதால் அவர்கள் உணர்ச்சிகளின் சூறாவளியில் சிக்கிக்கொண்டனர். அவர்களின் இதயங்கள் ஏக்கம் மற்றும் நிச்சயமற்ற வலையில் சிக்கிக்கொண்டன. அவர்களின் மறுக்க முடியாத தொடர்பு இருந்தபோதிலும், ஷிவானி அவள் உள்ளுக்குள் வைத்திருந்த ரகசியத்தால் வேட்டையாடப்பட்டாள். அவளது ஏமாற்றத்தின் கனம் அவளது மனசாட்சியை கவ்வியது. அஸ்வினுடன் அவள் கடினமாக உழைத்து கட்டியெழுப்பிய நம்பிக்கையின் பலவீனமான நூலை அவிழ்த்துவிடுவேன் என்று அச்சுறுத்தியது. இதற்கிடையில், ஷிவானியின் மீதான அஸ்வினின் உணர்வுகள் ஆழமடைந்தன. அவனது இதயம் அவளது இருப்பின் அரவணைப்பிற்காக ஏங்குகிறது. அவளது சிரிப்பு அவனது உலகத்தின் இருளில் ஒளியின் கலங்கரை விளக்கமாக இருந்தது. ஆயினுங்கூட, நீடித்த சந்தேகங்கள் அவரது மனதை மூடிமறைத்தன. அவர்களின் வளர்ந்து வரும் உறவின் மீது நிச்சயமற்ற நிழலை வீசியது. ஒரு அதிர்ஷ்டமான மாலை, வெல்வெட் வானத்தில் நட்சத்திரங்கள் நடனமாடியபோது, விதி தலையிட்டது. இவ்வளவு காலமாக மறைக்கப்பட்ட உண்மையை அவிழ்த்தது. பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணத்தில், ஷிவானியின் கவனமாக பாதுகாக்கப்பட்ட ரகசியம் விரிசல் வழியாக நழுவியது. அவளுடைய ஏமாற்றத்தின் உண்மையை அம்பலப்படுத்தியது. இந்த வெளிப்பாட்டால் பிடிபட்ட அஸ்வின், கோபத்திற்கும் துரோகத்திற்கும் இடையில் அவரது இதயம் கிழிந்து, உணர்ச்சிகளின் சூறாவளியுடன் போராடினார். காயமும் குழப்பமும் அடைந்த அவர், ஒரு காலத்தில் அவர்களின் தூய நட்பை கறைப்படுத்திய பொய்களை புரிந்து கொள்ள போராடினார். ஆனால் குழப்பங்களுக்கிடையில், ஷிவானியின் விரக்தியின் ஆழத்தையும், உயிர் வாழ்வதற்காக அவள் எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறாள் என்பதையும் அஸ்வின் உணர்ந்ததால், ஒரு புரிதல் வெளிப்பட்டது. அவளது தைரியத்தாலும் நெகிழ்ச்சியாலும் தூண்டப்பட்ட அவன், அவளை மன்னிக்க வேண்டும் என்று அவன் உள்ளத்தில் கண்டான். அவனது கோபம் காலை வெயிலின் வெம்மையில் பனி போல கரைந்தது. ஒன்றாக, அவர்கள் குணப்படுத்துதல் மற்றும் மன்னிப்புக்கான பயணத்தை தொடங்கினர். அவர்களின் பிணைப்பு முன்பை விட வலுவானது. ஒவ்வொரு நாளும் அவர்கள் நெருங்கி வந்தனர். அவர்களின் காதல் நேரம் மற்றும் சூழ்நிலையின் எல்லைகளை தாண்டியது. அவர்கள் வரவிருக்கும் சவால்களை வழிநடத்தும் போது, ஷிவானியும் அஸ்வினும் ஒருவருக்கொருவர் கைகளில் ஆறுதல் கண்டனர். அவர்களின் இதயங்கள் காதல் மற்றும் மீட்பின் காலமற்ற நடனத்தில் ஒன்றிணைந்தன.
அவர்களின் சகிப்புத்தன்மையின் வரம்புகளை சோதிக்கும் திருப்பங்களும் திருப்பங்களும் நிறைந்த அவர்களின் பயணம் இன்னும் வெகு தொலைவில் இருந்தது என்பது அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களின் வாழ்க்கையின் குழப்பங்களுக்கு மத்தியில் ஒன்று உறுதியாக இருந்தது: அவர்களின் காதல் நிலைத்திருக்கும், நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக இருண்ட இரவுகளில் மற்றும் ஒரு புதிய விடியலின் வெளிச்சத்திற்கு அவர்களை வழிநடத்துகிறது. படி 4. ஒரு மீட்பு பயணம். ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் உணர்வுகளின் உண்மையை தழுவியதால், அவர்களின் பிணைப்பு நேரம் மற்றும் சூழ்நிலையின் எல்லைகளை தாண்டிய காதலாக ஆழமடைந்தது. ஒன்றாக அவர்கள் எதிர்நோக்கும் சவால்களை சமாளிக்க உறுதியுடன் மீட்பு பயணத்தை தொடங்கினார்கள். அஸ்வினின் அசைக்க முடியாத ஆதரவுடன், ஷிவானி தனது கடந்த காலத்தை எதிர்கொள்ளவும், தன் குடும்பத்திற்கு நியாயம் தேடவும் வலிமையைக் கண்டார். அவளுடைய நெகிழ்ச்சி மற்றும் உறுதியால் வழிநடத்தப்பட்ட அவர்கள், இருளின் ஆழத்தில் ஆழ்ந்து, நீண்ட காலமாக புதைக்கப்பட்ட இரகசியங்களை கண்டுபிடித்து, ஒரு காலத்தில் அவர்களை அழிக்க அச்சுறுத்திய எதிரிகளை எதிர்கொண்டனர். ஆனால் மீட்பதற்கான அவர்களின் தேடலின் குழப்பங்களுக்கு மத்தியில், சந்தேகம் மற்றும் நிச்சயமற்ற கிசுகிசுக்கள் நீடித்தன, அவர்களின் புதிய மகிழ்ச்சியின் மீது ஒரு நிழலை வீசியது. விதியின் திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களை அவர்கள் செல்லும்போது, ஷிவானியும் அஸ்வினும் ஒருவரையொருவர் ஒட்டிக்கொண்டனர். அவர்களின் காதல் இருண்ட காலங்களில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக செயல்படுகிறது. சோதனைகள் மற்றும் இன்னல்கள் மூலம் அவர்கள் வலுவாக வெளிப்பட்டனர். அவர்களின் இதயங்கள் அன்பு மற்றும் நெகிழ்ச்சியின் திரையில் பின்னிப்பிணைந்தன. அவர்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு இடையூறுகளிலும் அவர்களின் பிணைப்பு வலுவடைந்தது. அவர்களின் உறுதிப்பாடு துன்பங்களை எதிர்கொண்டாலும் மாறாது. சூரியன் அடிவானத்தில் அஸ்தமிக்கும் போது, கீழே உள்ள உலகத்தின் மீது ஒரு தங்க ஒளியை வீச, ஷிவானியும் அஸ்வினும் ஒன்றாக நின்றனர், தங்கள் அன்பில் ஒன்றுபட்டனர் மற்றும் அவர்களின் உறுதியில் அசையாது. ஏனென்றால் ஒருவருக்கொருவர் கைகளில் அவர்கள் மீட்பை மட்டுமல்ல, அன்பு மற்றும் மகிழ்ச்சியின் உண்மையான அர்த்தத்தையும் கண்டுபிடித்தனர். அவர்களின் பயணம் தொடர்ந்த போது, எவ்வளவு சவால்கள் முன்னால் இருந்தாலும், அவர்கள் ஒன்றிணைந்து, கைகோர்த்து அவற்றை எதிர்கொள்வார்கள் என்பதை அவர்கள் அறிந்தார்கள். அவர்களின் இதயங்கள் எப்போதும் காதல் மற்றும் நம்பிக்கையின் காலமற்ற நடனத்தில் பிணைக்கப்பட்டுள்ளன.
படி 5. ஒரு புதிய சூரியன் அடிவானத்தில் உதிக்கும்போது நகரம் முழுவதும் தங்கக் கதிர்களை வீச, ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தின் வாசலில் நின்றனர். ஒன்றாக அவர்கள் எண்ணற்ற தடைகளை தாண்டினர். இருண்ட காலங்களில் அவர்களின் காதல் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக சேவை செய்தது. ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் கடந்த காலத்தை பின்னுக்கு தள்ளி, புதிய நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் எதிர்காலத்தை நோக்கினர். அவர்களின் அன்பு மற்றும் நெகிழ்ச்சியால் வழிநடத்தப்பட்ட அவர்கள் முடிவில்லாத சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு பயணத்தைத் தொடங்கினர். அவர்களின் இதயங்கள் நம்பிக்கை மற்றும் எதிர்பார்ப்புகளால் நிரம்பி வழிகின்றன. அவர்கள் கைகோர்த்து நடக்கும்போது தெருக்களில் அவர்களின் சிரிப்பு எதிரொலிக்க, ஷிவானியும் அஸ்வினும் என்ன சவால்கள் வந்தாலும் அவர்கள் ஒன்றாகச் சந்திப்பார்கள். தங்கள் அன்பில் ஒற்றுமையாகவும் ஒருவருக்கொருவர் தங்கள் அர்ப்பணிப்பில் தளராமல் இருப்பார்கள் என்பதை அறிந்தனர். ஒவ்வொரு நாளாக அவர்களின் பிணைப்பு வலுவடைந்தது. அவர்களின் காதல் நேரம் மற்றும் சூழ்நிலையின் எல்லைகளை தாண்டியது. சிரிப்பு மற்றும் கண்ணீர், வெற்றிகள் மற்றும் சவால்கள் மூலம் ஷிவானி மற்றும் அஸ்வின் ஒருவருக்கொருவர் பக்கமாக நின்றனர். அவர்களின் இதயங்கள் எப்போதும் காதல் மற்றும் மகிழ்ச்சியின் காலமற்ற நடனத்தில் பின்னிப்பிணைந்தன. அவர்கள் ஒருவரையொருவர் கண்களை உற்று பார்த்தபோது அவர்களின் ஆன்மா அன்பு மற்றும் ஆர்வத்தால் ஒளிரும். ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் பயணம் இன்னும் வெகு தொலைவில் இருப்பதை அறிந்தனர். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் கைகளில் அவர்கள் மீட்பை மட்டுமல்ல, வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தையும் கண்டுபிடித்தனர். அவர்களைச் சுற்றியுள்ள உலகம் உற்சாகம் மற்றும் சாத்தியக்கூறுகளால் சலசலக்கும் போது, ஷிவானியும் அஸ்வினும் திறந்த கரங்களுடன் எதிர்கால இத்தை தழுவினர். அவர்களின் இதயங்கள் அன்பினாலும் நன்றியினாலும் நிரம்பி வழிகின்றன. இறுதியில் அவர்கள் ஒருவரையொருவர் வைத்திருக்கும் வரை அவர்கள் வாழ்க்கையில் வீசும் எதையும் வெல்ல முடியும் என்பதை அவர்கள் அறிந்தார்கள். அறியாத இடத்திற்குள் நுழைந்தார்கள். தங்களுக்கு காத்திருக்கும் சாகசங்களை எதிர்கொள்ள தயாராக இருந்தனர். ஒன்றாக அவர்கள் தடுக்க முடியாதவர்கள் என்பதை அறிந்து கொண்டனர். படி 6. என்றும் அழியாத காதல். ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் பயணத்தின் அவர்களின் காதல் தொடர்ந்து துளிர்விட்டு, தடைகளை மீறி எல்லா தடைகளையும் தாண்டியது.
ஒன்றாக, அவர்கள் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பை உருவாக்கினர். அவர்களின் இதயங்கள் அன்பு மற்றும் பக்தியின் சிம்பொனியில் பின்னி பிணைந்தன. கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் அவர்களின் காதல் வலுவடைந்தது. அவர்களின் ஆன்மா புரிதலை மிஞ்சும் அளவில் இணைக்கப்பட்டது. வாழ்க்கையின் உயர் மற்றும் தாழ்வுகளின் மூலம் ஷிவானியும் அஸ்வினும் ஒருவருக்கொருவர் தங்கள் அர்ப்பணிப்பில் உறுதியாக இருந்தனர். அவர்களின் காதல் இருளில் வழிகாட்டும் வெளிச்சமாக இருந்தது. அவர்கள் வாழ்க்கையின் சிக்கல்களை வழிசெலுத்தும்போது ஷிவானியும் அஸ்வினும் ஒருவரையொருவர் அரவணைத்து ஆறுதல் அடைந்தனர். அவர்களின் அன்பு ஆறுதலுக்கும் வலிமைக்கும் ஆதாரமாக இருந்தது. ஒன்றாக, அவர்கள் தங்கள் வழியில் வந்த சவால்களை எதிர்கொண்டனர், துன்பங்களை எதிர்கொண்டு வெற்றி பெற்றனர். ஆனால் அவர்களின் அன்றாட வாழ்க்கையின் குழப்பங்களுக்கு மத்தியில் தூய்மையான மகிழ்ச்சி மற்றும் மகிழ்ச்சியின் தருணங்கள் நிறைந்துள்ளன. சூரிய அஸ்தமனத்தை பார்த்து கொண்டிருந்த அமைதியான மாலை பொழுதில் இருந்து தொலைதூர நாடுகளில் களிப்பூட்டும் சாகசங்கள் வரை ஷிவானியும் அஸ்வினும் ஒன்றாக பகிர்ந்து கொண்ட ஒவ்வொரு கணத்தையும் ரசித்தார்கள். தங்கள் அன்புதான் எல்லாவற்றிலும் மிக பெரிய பரிசு என்பதை அறிந்தனர். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களால் சூழப்பட்ட அவர்கள் தங்கள் காதலை கொண்டாடியபோது ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் பயணம் இன்னும் வெகு தொலைவில் இருப்பதை அறிந்தனர். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் கைகளில் அவர்கள் ஒரு துணையை மட்டுமல்ல, ஒரு ஆத்ம துணையையும் கண்டுபிடித்துள்ளனர். அவர்கள் தங்கள் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் நித்தியத்திற்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எதிர்காலத்தை நோக்கி பார்க்கையில் அவர்களின் இதயங்கள் உற்சாகமும் எதிர்பார்ப்பும் நிறைந்திருந்தன. ஷிவானியும் அஸ்வினும் எதிர்காலத்தில் எது நடந்தாலும் அதை அவர்கள் கைகோர்த்து எதிர்கொள்வார்கள் என்பதை அறிந்தனர். அவர்களின் காதல் உலகம் முழுவதும் பிரகாசமாக பிரகாசிக்கிறது. ஏனென்றால் அவர்களுடையது எல்லையே இல்லாத காதல், காலத்தின் பரீட்சையில் நின்று என்றும் நிலைத்து நிற்கும் காதல். படி 7. அளவை தாண்டிய காதல். அவர்களின் அன்பின் அமைதியான அரவணைப்பில் ஷிவானியும் அஸ்வினும் முடிவற்ற சாத்தியங்கள் மற்றும் எல்லையற்ற மகிழ்ச்சியுடன் ஒரு பயணத்தை தொடங்கினார்கள். ஒன்றாக அவர்கள் வாழ்க்கையின் திருப்பங்களையும் திருப்பங்களையும் வழிநடத்தினர். அவர்களின் இதயங்கள் காதல் மற்றும் பக்தியின் காலமற்ற நடனத்தில் பின்னிப்பிணைந்தன. அவர்கள் பகிரப்பட்ட அன்பின் அரவணைப்பில் மூழ்கியபோது ஷிவானியும் அஸ்வினும் அவர்கள் ஒன்றாக நேசித்த எளிய தருணங்களில் ஆறுதல் அடைந்தனர்.
சோம்பேறித்தனமான ஞாயிறு காலைகளில் இருந்து ஒருவருக்கொருவர் கைகோர்த்து தொலைதூர நாடுகளில் களிப்பூட்டும் சாகசங்கள் வரை, அவர்கள் ஒவ்வொரு கணத்தையும் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் தழுவினர். ஆனால் அவர்களின் அன்பின் அழகுக்கு மத்தியில் சவால்கள் எழுந்தன, அவர்களின் பிணைப்பின் வலிமையை சோதிக்கின்றன. ஆனாலும் மீண்டும் மீண்டும் ஷிவானியும் அஸ்வினும் வெற்றி பெற்றனர். அவர்களின் காதல் இருண்ட காலங்களில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக செயல்பட்டது. அவர்கள் ஒவ்வொரு தடைகளையும் தளராத உறுதியுடன் எதிர்கொண்ட போது, ஷிவானியும் அஸ்வினும் நெருங்கி வளர்ந்தனர். நாளுக்கு நாள் அவர்களது காதல் ஆழமடைந்தது. ஒன்றாக அவர்கள் துண்டாடப்படும் என்று அச்சுறுத்தும் புயல்களை எதிர்கொண்டனர். முன்பை விட வலுவாகவும் ஒற்றுமையாகவும் வெளிப்பட்டனர். அவர்கள் எதிர்காலத்தை நோக்கி பார்க்கையில், அவர்களின் இதயங்கள் உற்சாகத்தாலும் எதிர்பார்ப்புகளாலும் நிரம்பி இருந்தன. ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் காதல் நித்தியமானது, என்றென்றும் பிரகாசமாக எரியும் ஒரு சுடர் என்பதை அறிந்தனர். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் கைகளில் அவர்கள் ஒரு காதலனை மட்டுமல்ல, ஒரு சிறந்த நண்பரையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்களின் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் எப்போதும் பகிர்ந்து கொள்ள ஒருவரை. அவர்கள் தங்கள் பயணத்தின் ஷிவானியும் அஸ்வினும் அன்புடனும் நன்றியுடனும் இதயங்கள் நிறைந்து ஒருவரையொருவர் இருக்கும் வரை வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் வெல்ல முடியும் என்பதை அறிந்தனர். அவர்கள் அறியாத இடத்திற்குள் நுழைந்தார்கள். தங்களுக்கு காத்திருக்கும் எந்த சாகசங்களையும் எதிர்கொள்ள தயாராக இருந்தனர். தங்கள் காதல் அனைத்தையும் வழிநடத்தும் என்பதை அறிந்திருந்தார்கள். படி 8. பயணம் தொடர்கிறது. ஷிவானியும் அஸ்வினும் ஒன்றாக தங்கள் பயணத்தை தொடர்ந்ததால் அவர்களின் காதல் உறுதியானது. அவர்களின் வாழ்க்கையின் எப்போதும் மாறிவரும் நிலப்பரப்பில் ஒளியின் கலங்கரை விளக்கமாக இருந்தது. நாளுக்கு நாள் அவர்களின் பந்தம் வலுவடைந்தது. அவர்களின் இதயங்கள் அன்பு மற்றும் பக்தியின் திரையில் பின்னிப்பிணைந்தன. ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் அன்றாட வாழ்க்கையின் சலசலப்புகளுக்கு மத்தியில் அவர்கள் ஒன்றாக பகிர்ந்து கொண்ட அமைதியான தருணங்களில் ஆறுதல் அடைந்தனர். அது பூங்காவில் ஒரு எளிய நடை அல்லது வீட்டில் ஒரு வசதியான மாலை நேரமாக இருந்தாலும், அவர்கள் ஒருவருக்கொருவர் சகவாசத்தில் செலவழிக்கும் ஒவ்வொரு கணத்தையும் பொக்கிஷமாக கருதினர். ஆனால் அவர்கள் வாழ்க்கையின் சிக்கல்களை வழிநடத்தும் போது புதிய சவால்கள் எழுந்தன. அவர்களின் அன்பின் வலிமையை மீண்டும் சோதித்தது. விதியின் எதிர்பாராத திருப்பங்கள் முதல் எதிர்பாராத தடைகள் வரை, ஷிவானியும் அஸ்வினும் ஒவ்வொரு சோதனையையும் தைரியத்துடனும் மன உறுதியுடனும் எதிர்கொண்டனர். அவர்களின் காதல் துன்பங்களை எதிர்கொள்வதில் வலிமையின் ஆதாரமாக செயல்படுகிறது.
எல்லாவற்றிலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் பாறையாக இருந்தனர். அவர்களின் அசைக்க முடியாத ஆதரவு மற்றும் ஒருவருக்கொருவர் அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவை இருண்ட காலங்களில் கூட அவர்களை வழிநடத்துகின்றன. ஒன்றாக, அவர்கள் தங்கள் அச்சங்களை வென்று அறியாததை தழுவினர். அவர்கள் ஒருவருக்கொருவர் இருக்கும் வரை, வாழ்க்கை தங்கள் வழியில் வீசும் எதையும் அவர்களால் வெல்ல முடியும் என்பதை அறிந்து கொண்டனர். அவர்கள் எதிர்காலத்தை நோக்கி பார்க்கையில், அவர்களின் இதயங்கள் நம்பிக்கையினாலும் எதிர்பார்ப்பினாலும் நிரம்பியிருந்தன. ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் பயணம் இன்னும் வெகு தொலைவில் இருப்பதை அறிந்தனர். ஏனென்றால் அவர்களுடையது எல்லையே இல்லாத அன்பு, நித்தியத்திற்கும் நிலைத்திருக்கும் அன்பு. கைகோர்த்து அவர்கள் தங்கள் சாகசத்தின் இறங்கினார்கள். தைரியத்துடனும் உறுதியுடனும் முன்னால் இருக்கும் சவால்களை எதிர்கொள்ள தயாராக உள்ளனர். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் கைகளில் அவர்கள் அன்பை மட்டுமல்ல, உலகை வெல்லும் வலிமையையும் கண்டனர். படி 9. தாங்கும் ஒரு காதல். ஷிவானி மற்றும் அஸ்வின் பயணம் தொடர்ந்தபோது, அவர்களது காதல் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருந்தது. வாழ்க்கையின் சோதனைகள் மற்றும் வெற்றிகளின் மூலம் அவர்களை வழிநடத்தியது. கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் அவர்களின் பிணைப்பு ஆழமடைந்தது. அவர்களின் ஆத்மாக்கள் காதல் மற்றும் பக்தியின் காலமற்ற நடனத்தில் பின்னி பிணைந்தன. அவர்களின் அன்றாட வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியில், ஷிவானியும் அஸ்வினும் தோழமையின் எளிய மகிழ்ச்சியில் ஆறுதல் அடைந்தனர். பகிரப்பட்ட சிரிப்பிலிருந்து அமைதியான பிரதிபலிப்பின் தருணங்கள் வரை, அவர்கள் ஒன்றாகச் செலவழித்த ஒவ்வொரு பொன்னான தருணத்தையும் அவர்கள் பொக்கிஷமாக பாதுகாத்தனர். தங்கள் காதல் நித்தியத்திற்கும் போற்றப்பட வேண்டிய பரிசு என்பதை அறிந்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பயணத்தில் புதிய சவால்களை எதிர்கொண்டதால், அவர்களின் காதல் மீண்டும் ஒரு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. எதிர்பாராத தடைகள் முதல் சந்தேகம் மற்றும் நிச்சயமற்ற தருணங்கள் வரை, ஷிவானியும் அஸ்வினும் ஒருவருக்கொருவர் பக்கபலமாக நின்றனர். அவர்களின் அசைக்க முடியாத ஆதரவும், ஒருவருக்கொருவர் அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருண்ட காலங்களில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக செயல்பட்டன. எல்லாவற்றிலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் தங்கள் அர்ப்பணிப்பில் உறுதியாக இருந்தனர். அவர்களின் அன்பு துன்பங்களை எதிர்கொண்டாலும் நிலைத்திருக்கும். தைரியமும் உறுதியும் நிறைந்த இதயத்துடன் ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் பயத்தை நேருக்கு நேர் எதிர்கொண்டனர். ஒன்றாக, அவர்கள் எந்த தடையையும் விட வலிமையானவர்கள் என்பதை அறிந்தனர். அவர்கள் எதிர்காலத்தை நோக்கி பார்க்கையில், அவர்களின் இதயங்கள் நம்பிக்கையினாலும் எதிர்பார்ப்பினாலும் நிரம்பியிருந்தன. ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் பயணம் இன்னும் வெகு தொலைவில் இருப்பதை அறிந்தனர்.
ஏனென்றால் அவர்கள் காலத்தையும் இடத்தையும் தாண்டிய ஒரு காதல், நித்தியத்திற்கும் நிலைத்திருக்கும் ஒரு காதல். அதனால் கைகோர்த்து, அசையாத நம்பிக்கையுடனும் தளராத அன்புடனும் முன்னால் வரும் சவால்களை எதிர்கொள்ள தயாராக தெரியாத இடத்திற்கு சென்றனர். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் கைகளில் அவர்கள் ஒரு துணையை மட்டுமல்ல, ஒரு ஆத்ம துணையையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்களின் கனவுகள் மற்றும் அபிலாஷைகளை எப்போதும் பகிர்ந்து கொள்ள ஒருவரை. படி 10. அன்பின் நித்திய வாக்குறுதி. ஷிவானி மற்றும் அஸ்வின் பயணம் முடிவடையும் போது, அவர்களின் காதல் நம்பிக்கையின் சக்தி, நெகிழ்ச்சி மற்றும் அசைக்க முடியாத பக்தி ஆகியவற்றின் சான்றாக இருந்தது. கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் அவர்கள் சவால்களையும் வெற்றிகளையும் எதிர்கொண்டனர். ஒவ்வொரு தடைகளையும் தாண்டி அவர்களின் பிணைப்பு வலுவடைந்தது. அவர்களின் அன்பின் அமைதியான அரவணைப்பில் ஷிவானியும் அஸ்வினும் ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் கண்டனர். அவர்களின் இதயங்கள் காதல் மற்றும் தோழமையின் காலமற்ற நடனத்தில் பின்னிப்பிணைந்தன. நெருக்கத்தின் அமைதியான தருணங்கள் முதல் தொலைதூர நாடுகளில் மகத்தான சாகசங்கள் வரை, அவர்கள் ஒன்றாகச் செலவழித்த ஒவ்வொரு விலைமதிப்பற்ற தருணத்தையும் அவர்கள் பொக்கிஷமாக கருதினர். தங்கள் காதல் என்றென்றும் போற்றப்பட வேண்டிய பரிசு என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். அவர்கள் ஒரு புதிய தொடக்கத்தின் வாசலில் நின்று கொண்டிருந்த போது, அவர்களின் இதயங்கள் நம்பிக்கையினாலும் எதிர்பார்ப்பினாலும் நிரம்பியிருந்தன. ஷிவானியும் அஸ்வினும் தங்கள் பயணம் இன்னும் வெகு தொலைவில் இருப்பதை அறிந்தனர். ஏனென்றால் அவர்களுடையது எல்லையே இல்லாத காதல், வாழ்க்கையின் சோதனைகள் மற்றும் இன்னல்களை தாங்கும் காதல். ஒருவருக்கொருவர் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும், தங்கள் அன்பின் சக்தியில் ஆழ்ந்த நம்பிக்கையுடனும், ஷிவானியும் அஸ்வினும் எதிர்காலத்தை ஒன்றாக எதிர்கொண்டனர். கைகோர்த்து முன்னால் உள்ள சவால்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்தனர். ஏனென்றால் ஒருவருக்கொருவர் கைகளில் அவர்கள் ஒரு காதலனை மட்டுமல்ல, ஒரு நண்பரையும் கண்டுபிடித்து உள்ளனர். அவர்களின் கனவுகளையும் அபிலாஷைகளையும் எப்போதும் பகிர்ந்து கொள்ள ஒருவரை கண்டார்கள். சூரியன் அவர்களின் பயணத்தில் கீழே உள்ள உலகத்தின் மீது தங்க ஒளியை வீசும்போது, ஷிவானியும் அஸ்வினும் ஒருவருக்கொருவர் வாக்குறுதி அளித்தனர். அன்பு, விசுவாசம் மற்றும் நித்திய பக்தி ஆகியவற்றின் வாக்குறுதி.
இறுதியில், அவர்களின் காதல் அவர்களின் கதையில் ஒரு அத்தியாயம் மட்டுமல்ல, அவர்களின் இருப்பின் சாராம்சமாகவும் இருந்தது. அவர்கள் எதிர்காலத்தை நோக்கி பார்க்கையில், அவர்களின் இதயங்கள் நம்பிக்கையினாலும் உற்சாகத்தினாலும் நிரம்பியிருந்தன. ஷிவானியும் அஸ்வினும் தங்களுடைய காதல் நிலைத்திருக்கும் என்பதை அறிந்தார்கள். இருளிலிருந்து எப்போதும் மற்றும் எப்போதும் அவர்களை வழிநடத்தும் ஒரு ஒளி விளக்கு. சிவானியின் மனதை கவரும் பயணத்தின் முடிவு. சீசன் 2. புதிய சாகசங்கள் காத்திருக்கும் அடுத்த கதைக்காக காத்திருங்கள். ஷிவானி மற்றும் அஸ்வின் அவர்களின் இதயத்தை தூண்டும் பயணத்தில் இணைந்ததற்கு நன்றி. மேலும் சாகசங்கள் மற்றும் கதைகளுக்காக காத்திருங்கள்.